உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து எனது தமிழ் சொந்தங்கள் உடைய நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த தீபாவளி திருநாள் அனைவருக்கும் எனது தீ தீபாவளி இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இந்த நாளைக்கு நடக்க இருக்கக்கூடிய இந்த விழா காலம்னு சொல்லலாம். அந்த மாதிரி நம்மளோட பாரம்பரியமான இந்த தீபாவளி நாள் ரொம்ப குழந்தைங்களோட, குடும்பத்தோட, சுற்று வட்டாரத்தோட, அன்பர்கள் நண்பர்களோட, சகோதரிகளோட அப் அப்படி நம்ம கொண்டாடக்கூடிய இந்த தீபாவளி நாளில் நம்ம வந்து ரொம்ப இனிமையாக கொண்டாடணுங்கிறது என்னோட இனிமையான ஒரு வேண்டுகோளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மது பிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து மது அருந்தாமல் அந்த மதுவினால் என்னென்ன விளைவுகள், என்னென்ன சூழ்நிலைகள், என்னென்ன பிரச்சனைகள், இதெல்லாம் நம்ம வந்து சந்திக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தில் அனைவருக்கும் தெரியும். அதனால் அன்பார்ந்த நண்பர்களே, தயவுசெய்து நாளைக்கு ஒரு நாள் அந்த குடிப்பழக்கத்தை விட்டு நாளை ஒரு நாள் மட்டும் மனக்கட்டுப்பாடோடு இருந்து இந்த இனிய தீபாவளி நாம் அனைவரும் சீரும் சிறப்புமாக கொண்டாட வேண்டும் என்று குவைத்திலிருந்து எனது வேண்டுகோளை நான் வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.